வாழ்வோம். ஊருக்கு கொலகாரனா இருக்கலாம், ஆனா உங்களுக்கு கருணை உள்ளவனா இருப்பான். ஒருத்தன் உங்களை பார்த்த உடனே தம்பி சாப்பிட்டியா தம்பி, வா தம்பின்னு சொல்லி ஒரு டீ வாங்கி கொடுக்க, ஒரு பழம் வாங்கி கொடுக்குறவோ, கையில காசு இருக்கா இந்த வச்சுக்க சொல்லி உங்க கையில ஒரு ஐம்பது வெள்ளிய பாக்கெட்ல திணிச்சிட்டு போறான்னு வச்சுக்கோங்க. அவனை வந்து மோசமானவனு எவன் சொன்னா நம்ம நம்புவோமா? அவனை திருட்டு பயல்னே சொல்லட்டுமே, யார் அவன் கேரக்டர் அவன் லைஃப், அதுக்கு நான் என்ன பண்றது? என்ன பொறுத்த அளவுக்கு என்ன பார்த்த உடனே என் பாக்கெட்டை பார்க்கான், வெறும் பாக்கெட்ன உடனே அப்படி இருக்கக்கூடாது தம்பி, எப்பவுமே ஒரு ஐம்பது வெள்ளியாவது உன் கையில வச்சுக்கணும் எமர்ஜென்சிங்கன்னு அவன் பணத்தை எனக்கு தந்துட்டு போனவன். இது நீங்கள் அனுபவித்தது. ஆனா உலகுக்கு ஊருக்கு அவன் தப்பானவன். யாராவது ஏதாவது சொன்னா அடிச்சிருவான், வெட்டிடுவான், அடுத்தவங்க பொருளை பறிச்சுட்டு போயிடுவான். It may be, but அங்க உண்மை என்பது நீங்கள் அனுபவித்ததுதான் உண்மை. அதுலதான் இது ஒட்டி கொண்டிருக்கும். அவன் பொய்யனாக இருக்கான்னு சொல்லிட்டு ஊர் சொல்லிச்சு நீங்க பொய்யன்னு சொல்ல முடியாது. உண்மையில அவன் பொய்யன் தான். நல்லா கவனிக்கணும். உங்களுக்கு எப்படிப்பட்டவன்? பாசமானவன், பரிதாபத்திற்கு உதவக்கூடியவன். It's a human. இந்த ஹியூமனிட்டி வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. It's a merciful man. இல்ல? அப்ப உண்மை ஞானம் எங்கே இருக்கிறது? நம் அனுபவத்தில். நீ அனுபவிக்காத வரை எந்த உண்மையும் உனக்கு தெரியாது. ஆமா, இப்ப நல்லா பாருங்க, பல முறை நான் சொன்னதுதான், பட்டினத்தாரையே வச்சுக்குவோம். ஒரு விஷயம் வந்து முட்டுகிற பொழுதுதான் நமக்கு அந்த உண்மை புரியும். முதல்ல சொல்லுவோம், என்னையா பசி? ஏன்னா நம்ம பசியே இருக்கல, இதுவரை பசி கிடக்கல. பிறந்ததுல இருந்து அப்பாட்ட வளரும் போதும் அம்மாட்ட வளரும் போதும் தந்து உதவுனார்கள். அப்புறம் நம்ம வேலைக்கு போனோம். வேலைக்கு போன பிறகு சம்பாத்தியத்துல கையில காசு இருக்கு, ஆசைப்பட்ட ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து சாப்பிட்டு வந்துட்டோம். இதுதான் அதுதான் கிடையாது, நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட வந்து ஒருத்தன் சொல்றான், எனக்கு பசிக்குது, என்னடா என்ன கதை விடுற, ஒரு ஆப்பம் வாங்கி சாப்பிட முடியாது. இவன்ட பணம் நிறைய இருக்குது, அவன்கிட்ட இல்ல. ஆனா அதை நம்ம நம்புவோமா? ஒரு டீ குடிக்க கூட அவன்கிட்ட காசு இல்லாமையா இருக்கு, யார்கிட்ட கதை விடுற? நம்மளால அதை என்ன பண்ண முடியாது, ரீச் பண்ண முடியாது அவனுடைய தாட்ஸ். ஏன்னா நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. பாக்கெட்ல இருக்கும், கிரெடிட் கார்டு இருக்கும், டெபிட் கார்டு இருக்கும், சில்லறையும் இருக்கும், என்ன நினைச்சாலும் உடனே வாங்கிட்டே இருக்கிறோம். இதே மாதிரி ஒருத்தன் என் கையில ஒரு பைசா இல்லை சார், எனக்கு டீ குடிக்கணும்னு தோணுது, இல்லை ஒரு ஜூஸ் குடிக்கணும்னு தோணுது, ஏதாவது சப்போர்ட் பண்ணனா சிரிப்பு தானே வரும். அது எப்படா இல்லாம இருப்பேன்? ஏன்னா இவன் லைஃப்ல இதுவரை அப்படி இருந்ததே கிடையாது.
அப்ப எப்படி நம்புவான்? என்ன போய் சொல்ற, ஒண்ணுமே இல்லாமலா இருக்கும், வச்சுக்கிட்டு வந்திருப்ப, இல்லாம போய் சொல்ற. நீங்கள் அனுபவித்தால் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியும், அவர்களோடு ஒத்து போக முடியும். அப்போ ஞானம் எப்பொழுது வரும் என்றால் அனுபவித்த பிறகு. அப்ப நீங்க பசியில ஒரு ரெண்டு நாள் கிடந்து அவஸ்தைப்பட்டுட்டா இப்ப ஒருத்தன் அப்படியே அவன் மூஞ்ச பார்த்த உடனே தெரியும், ஏன் தம்பி சாப்பிடலையா? ஏன்னா தெரியுது முகம் அப்படி வாடி போயிருக்குது. காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, இப்ப லஞ்சு சாப்பிடல, ஈவினிங் ஆயிட்டு இப்ப நைட்டு டின்னர் என்னத்த சாப்பிட போறான், ஏன் புள்ள நீ சாப்பிடலையா? எப்போன்னா நாமளும் அந்த பசியில் இருந்திருந்தால். இப்ப அந்த பசியே நம்ம லைஃப்ல இல்லைன்னா இதை பத்தியே பார்க்கவே மாட்டோம், இதை கேர் பண்ண மாட்டோம், இதை கேட்கவும் மாட்டோம். அவன் வேற எதுக்காக கூட கவலையா இருக்கலாமே, என்ன பிரச்சனையும் அவனுக்கு சொல்லிட்டு போயிருவான். ஆனா பசியில கிடந்தவனுக்கு மட்டும்தான் உடனேயே ஞாபகம் வரும், பசியால் இருக்குமோ. யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த வேதனையின் உச்சம் நமக்கு தெரியும். அப்ப எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் அனுபவித்திருந்தால் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். நாம் அனுபவித்திருந்தால் மட்டும்தான் அடுத்தவர்களோடு ஒத்து போக முடியும். இல்லாதவரை ஒரு போலித்தனம் தான் இருந்து கொள்ளும். அந்த போலித்தனம் நம்மளை தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா நம்ம நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருப்போம், பேசிட்டு இருப்போம், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியுமா, எனக்கு தெரியாதா
Yes.
இல்லையா? எந்த விஷயத்தை சொன்னாலும் அக்செப்ட் பண்ண மாட்டான்.
For the P M.
ஆனா எப்ப அக்செப்ட் பண்ணுவான்னா, இவன் ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்றான், ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நடக்கவே இல்லை, கடைசியில இதுக்கு மேல இவனுக்கு சிந்திக்கவே முடியாதுன்னு ஈசன் எம்டி ஆயிட்டான், பாப்பர் ஆயிட்டான். இப்பதான் சொல்லுவான், லைஃப் is a terrible, வாழ்க்கை நினைக்கிற மாதிரி இல்லை. ஆனா அதுக்கு முன்னால் என்ன சொல்லுவான், விழுந்தாலும் எந்திரிச்சு ஓடணும், ஓடணும், விடக்கூடாது, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், தோக்க தோக்கத்தான் மேலே ஏற முடியும், எல்லாம் சொல்லலாம். ஆனா ஒரு இன்ச்சு நமக்கு நகர முடியலங்கிற பொழுதுதான் யாராவது நம்மள்ட்ட வந்து விழுந்துட்டேன்னா எந்தின்னு சொன்னா போடா நான் ஏன்னா அதுக்கு மேல நம்மளால முடியாது, நகர முடியாது. அப்பதான் அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளும் இல்ல.